தூத்துக்குடியில் பக்ரீத் திருநாளை முன்னிட்டு ஈத்கா தோட்டத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் அன்பு சகோதரத்துவம் வேண்டி சிறப்பு தொழுகை. இறைத்தூதர் இப்ராஹிம் தியாகத்தை போற்றும் வகையில் கொண்டாடப்படுவது தியாகத் திருநாளாம் பக்ரீத் பண்டிகை. இந்த பெருநாளானது ஹஜ் பெருநாள் என்றும் அழைக்கப்படுகின்றது. பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள ஈத்கா தோட்டத்தில் தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு அன்பு சகோதரத்துவம் உலக அமைதி வேண்டி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா மரக்காயர், துணைத் தலைவர் சிராஜுதீன், செயலாளர் MSF Rahman, பொருளாளர் மூசா, நிர்வாக சபை உறுப்பினர்கள் முகமது உவைஸ், ஆடிட்டர் சுபைர் மற்றும் ரஹ்மத்துல்லாபுரம் பள்ளி இமாம் இஸ்மாயில், திரேஸ்புரம் மீராசா, முஸ்லிம் சமுதாய சங்கத் தலைவர் AK Maideen, Peerappa தர்கா பள்ளி தலைவர் நவ்ரங் ஷஹாபுத்தீன், தைக்கா பள்ளி தலைவர் ஜெய்லானி, முகமது குட்டி, காம்ப்ளெக்ஸ் மீராசா உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் உலக நன்மைக்காக சிறப்பு பிரார்த்தனை செய்தார். தொழுகைக்கு பின் ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று ஆடுகளை பலியிட்டு குர்பானி வழங்கினர். ஆட்டுக்கறியை 3 பங்காக பிரித்து ஒன்று உறவினருக்கு, ஒன்று ஏழைக்கு, ஒன்று தனக்கு என பங்கிட்டு வழங்கினர்.
கொன்றவரையும் கூப்பிட்டு வந்து விடுகிறார். குற்றச்சாட்டு உண்மையா? அவர் சொல்கிறார், அந்த சஹாபி சொல்கிறார், அதற்காக என்னுடைய ஒட்டகத்தை அவருடைய தந்தை அடிக்கிறார். அடித்தது என்னுடைய ஒட்ட முடியாமல் நான் ஒரு கல்லை எடுத்து வீசினேன். ஆனால் வீசக்கூடிய நேரத்தில் கொலை செய்ய வேண்டிய நோக்கத்தில் இந்த இடத்துல இருக்கிறவங்க வந்துட்டாங்களா? மைதானத்துக்கு சப்ப கொஞ்சம் நேரப்படுத்தி, முதல் சப்பு நேரம் இருந்தாலும் மற்ற எல்லா சப்புமே நேரம் இருக்கிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்வோம். இமாம் அவர்கள் தக்பீர் नमाज 6 तकबीर के साथ इमाम अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
يوم الدين. إياك نعبد وإياك نستعين. المستقيم. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان فبأي آلاء ربكما تكذبان؟ رب المشرقين فبأي آلاء ربكما تكذبان؟ مرج البحرين يلتقيان بينهما ربكما تكذبان؟ سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. وإياك نستعين. اهدنا الصراط صراط الذين أنعمت عليهم الضالين. كل من عليها وجه ربك ذو الجلال والإكرام. فبأي آلاء ربكم أكبر. الله أكبر. الله أكبر. حمده. الله أكبر. الله أكبر.
உலகம் முழுவதும் வாழுகிற இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இப்படி சொல்லப்பட்டவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பச்சை பார்க்க என்றால் கூட்டத்தை பார்க்க என்று புகழ்பெற்ற சஹாபி பதில் கொடுக்கிறார்கள்.
இன்றைய தினம் ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படுகிற ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்களை அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் தெரிவித்துக் கொள்வதில் சந்தோஷம் அடைகிறேன்.
அவர்களுடைய என்ன சொல்கிறீர்கள் என்று தெரிகிறதா? நீங்கள் அவர் வராவிட்டால் உங்களுக்கு தான் அந்த தண்டனை நிறைவேற்றப்படும்.
இல்லாமல் இறைவனின் அருளால் ஏறத்தாழ 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை இந்த உலகம் முழுவதும் இருக்கிற இஸ்லாமியர்கள் அந்த தியாகத்தை போற்றி வருகிறார்கள்.
எனக்கு நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அமைதியாக சொல்கிறார்கள். உமர் அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள், சொல்கிறார். சொன்னது போல
எனவே அதனுடைய முதல் கட்டமாக தொழுகை முடிந்த பிறகு இல்லத்திற்கு திரும்பியவுடன் அவரவர் வசதிக்கு ஏற்ப ஆடு அல்லது மாடு, ஒட்டகை போன்றவைகளை இறைவனுடைய பேரில் குர்பானி கொடுத்து அதை 3 பங்குகளாக வைத்து தங்களுக்கு ஒரு பங்கும், உறவினர்களுக்கு ஒரு பங்கும், ஏழைகளுக்கு ஒரு பங்குமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இன்றைய நாள் இருந்து கொண்டிருக்கிறது.
இப்போதுதான் நடக்கிறது. கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஏதாவது ஒரு கப்பலிலோ ஒட்டகத்திலே வந்து இந்த
மாடு, ஒட்டகை போன்றவை பற்றி 7 பேர்கள் கூட்டி சேர்ந்து அதை குர்பானி கொடுக்கிறார்கள்.
தப்பித்திருக்கிறார்கள் என்று கேட்கிறார்கள்.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்வேறுபட்ட சோதனைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டு இறைவனுடைய அந்தரங்க தோழர் என்கிற பெயரை பெற்றவர்கள், கலீமுல்லா என்ற பெயரை பெற்றவர்கள்.
அந்த சஹாபி சொல்கிறார், நீங்கள் சரிதான், ஏற்படுவது உண்மைதான்.
அவர்கள் வாழ்கிற காலத்தில் இறைவன் கொடுத்த எல்லா சோதனைகளையும் சாதனையாக்கியவர்கள்.
நீங்கள் மண்ணை 15 நாட்கள் தான் ஒரு வருடங்கள் தான் இருக்கிறது.
அருமை மகனாய் இஸ்மாயிலை அழித்து பலியிட வேண்டும் என்று இறைவன் 3 தினங்கள் கனவின் மூலமாக வலியுறுத்தியதை போன்று அதை ஏற்றுக்கொண்டு இறைவனுடைய பாதையில் மகனை அறுத்து பலியிட முன் வந்தார்கள்.
உலகம் இப்படி சொல்லிவிடக் கூடாது. அவருடைய பொருட்கள் எல்லாம் தங்களுடைய வாக்குறுதியை மீறி ஆரம்பித்திருக்கிறார்கள்.
கத்தி அறுப்பதற்கு மறுத்தது. சொர்க்கத்திலிருந்து ஆடு வழங்கப்பட்டு அதை அவர்கள் பலியிட்டார்கள்.
பாருங்கள்,
அதன் நினைவாக உலகம் முழுவதும் உலகம் அழிவு நாள் வரைக்கும் இங்கு அவருடைய நடைமுறை இஸ்லாமியர்களால் நடைமுறைப்படுத்தப்பட்டு உலகத்தில் வாழ்கிற ஏழை எளிய மக்களுக்கு இன்றைய தினத்திலே இறைச்சி போன்ற உணவுகள் வழங்கப்படும்.
நபரை என்னை பழி சொன்னால் பரவாயில்லை,
இல்லாமல்ல இறைவன் இந்த நல்ல தினத்திலே உலகம் முழுவதும் சுபிட்சமாக நிம்மதியாக வாழுகிற ஒரு நல்ல சூழ்நிலையை அனைத்து மக்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
அவர் சொல்கிறார். கேட்கிறார், நீங்கள் எப்படி கேட்க அனுமதித்தீர்கள்? நாட்கள் எனக்கு பரவாயில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.